வேல்முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, நீங்கள் இங்கே பார்க்கின்ற அமைப்பிலே இந்த ஜோதிட விளக்கம் என்ன என்பதை நாம் சிறிது ஆய்வு செய்வோம். அதற்கு முன்னால் நான் ஆசானாக கருதக்கூடிய மதிப்புக்குரிய உயர் திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய மீதான பொறாமையின் காரணமாக இங்கே நீங்கள் பார்க்கின்ற மதிப்புக்குரிய உயர் திரு குமார் ஐயர் அவர்கள் இருவருக்கு ஏதோ ஒரு வகையில் தனிப்பட்ட முரண்பாட்டின் காரணமாக நான் ஆசானாக வழங்கக்கூடிய ஆதித்ய குருஜி அவர்களை ஒவ்வொரு ஜோதிட கருத்தின் வாயிலாக இவர் வந்து கீழ்நிலை நோக்கில் பேசி வருகிறார். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி அவர்கள் ஒரு வாசகருடைய கேள்விக்கு என்ன படிக்கலாம் என்பதற்கு இவர் சரியான முறையில் பதில் கொடுத்திருக்கலாம். அவர் பதில் கொடுத்திருக்கின்ற போது உலகில் உள்ள அனைத்து மருத்துவர்களையும் மருத்துவர்கள் என்ன இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வார்த்தையை வந்து இவர் கூறியிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. இதை தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து மருத்துவ அமைப்புகளும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடம் என்பது இணையதள வாயிலாக மிக பிரபலமாகிக் கொண்டிருக்கிற வழியில் இவர் இவருக்கு தெரிய கருத்துக்களை கூறுவதற்கு எதுவும் தடை இல்லை. அல்லது இவர் பொறாமையின் மீது மற்றவர் மீது குறை கூறலாம். ஆனால் ஒட்டுமொத்த ஒரு அமைப்பினர் தெய்வீக தொழில் செய்யக்கூடிய மருத்துவர்களை இந்த மாதிரி கீழ்த்தரமான வார்த்தையில இவர் கூறுவது வந்து மிக மிக கண்டனத்துக்குரியது. இது அனைத்து ஜோதிடர்களும் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அனைவருமே இவர் மீது எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வரை, இவர் அதற்கான உரிய மன்னிப்பு கேட்க வரை இவரை உலகில் உள்ள மருத்துவர்கள் அமைப்பிற்கு இந்த காணொலியை, அவர் பேசிய காணொலியை வந்து நீங்கள் எடுத்து செல்லுங்கள் என்ற தாழ்மையான வேண்டுதலோடு இவர் ஒரு கூறிய பலனை பார்ப்போம். நண்பர்களே, நீங்கள் பார்க்கின்ற ஜாதகனுடைய உரிய கேள்விக்கான ஜோதிட விளக்கத்தை மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி அவர்கள், நீங்கள் ஒரு முறை நீட் தேர்வு எழுதி தோல்வி அடைந்திருக்கிறீர்கள், மீண்டும் நீட் தேர்வு மூலமாக நாம் மருத்துவ நிலையை எட்ட முடியுமா அல்லது என்ன படிப்பேன் என்ற கேள்விற்கு அவர் நீங்கள் தொடர்ந்து மருத்துவத்திற்கான அமைப்பு படிப்பதற்கு கிரக நிலைகள் சுட்டிக்காட்டவில்லை என்ற விளக்கத்தை கொடுத்திருப்பதாகவும், அதற்கான மறுபதிலை திரு குமராயர் அவர்கள் அவருடைய ஆராய்ச்சிக்குட்படுத்தி பல வழிகளிலே அவர் ஆய்வு செய்து இவர் தொடர்ந்து மருத்துவம் தான் படிப்பார், அதுதான் உண்மை என்று கூறுவதோடு மட்டுமல்லாமல் சுபத்துவம் அபத்துவம் என்ற அமைப்பிலே லைவ்ல ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல ப்ரெடிக்ட் பண்ணி இந்த லக்கண முனை கூட எந்த புள்ளியில் இருக்குது இது கூட தெரியாத இவர் என்று கீழ்த்தரமாக பேசி அவரையும் இழிவுபடுத்தி மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள தெய்வீக தொழில் செய்து கொண்டிருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தூக்கமின்றி ஒவ்வொரு உயிரையும் பாதுகாத்து ஒரு செயல்படக்கூடிய தெய்வீக தொழில் புரியும் ஒட்டுமொத்த மருத்துவ சகோதர சகோதரர்களை கீழ்த்தரமான வார்த்தையாக சொல்லக்கூடிய ஒரு தகுதி இவருக்கு இல்லை. மதிப்பிற்குரிய ஆதித்யா குருஜி அவர்கள் கூட இவருடைய கல்வி தகுதிக்கு மருத்துவர்களை குறை கூறலாமா என்று சொன்ன இவர் என்ன வம்சத்தில் இது இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு வார்த்தை காரணம் மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவர்கள் இவர்களை அடிக்கடி ஆல்கஹால் யூஸ் பண்ணுவதனால் இவர் ஒரு நிலையற்று இருக்கிறார். அதைத்தான் இப்போ உணர முடிகிறது. அதனால மதிப்புக்குரிய குமார் ஐயா அவர்கள் இந்த மாதிரி பேசியதை ஒட்டுமொத்த ஜோதிட ஆர்வலர்களும் தொழிற்சீலர்களும் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். குமரா ஐயா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சுபத்துவம் அபத்துவம் என்பதெல்லாம் மருத்துவத்திற்கு இல்லை, சூரியன் செவ்வாய் குரு முதல்நிலை அமைப்பு பெற வேண்டும் என்றார். எனது வீடியோவில் நீங்கள் போய் பாருங்க, இதுக்கு முந்தைய வீடியோவில் மருத்துவம் படிப்பாரா ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்பாரா என்பது அழகாக விளக்கம் கொடுத்துருக்கிறேன். அங்கே சுபத்துவ பாவத்துவ சூட்சும அமைப்பில் சூரியன் செவ்வாய் குரு சனி கேது இந்த அமைப்பெல்லாம் பாருங்க. அந்த நபரும் நீட் வந்து இப்போ ஆறு மாதம் படித்து எழுதினாரு, சரியான மார்க் கிடைக்கல. ஏன்னா இந்தியா முழுவதுமே டஃப்பான ஒரு கேள்வி இருந்ததாக சொன்னாங்க. இந்திய லெவல்லே வந்து பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் கூட நிறைய பேர் வரல, அது ஒரு திக்கு இருக்கட்டும். தொடர்ந்து மருத்துவம் படிப்பதற்கான அமைப்பு அங்கே இருக்கிறது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் கொண்ட நிலையை அங்கே சுட்டி காட்டுகிறது. அந்த குழப்பத்தில் பொதுவான வழியில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மீண்டும் அவரை போய் மருத்துவம் படிப்பதற்காக நீட்டுக்கு கோச்சிங்கில் சேர்த்திருக்கிறோம். ஆனால் இவர் கூறியபடி ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் என்றெல்லாம் சொல்கிறாரு. அது அவருடைய ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவருடைய விளக்கத்தின்படி இங்கே வந்து லக்னத்தில் குரு திக்பலம் இருக்கிறாரு, லக்னாதிபதி உச்சம் பெற்றாலும் சனியோட பார்வையை பெற்றிருக்கிறாரு என்ற அமைப்பின் ரீதியாக பார்க்கும்போது மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி அவருடைய விளக்கத்தின்படி தற்போது ராகு திசையில புதன் புத்தி கேது புத்தி தொடர்ந்து வருகிறது. இதெல்லாம் ஆய்வு செய்து அவர் வந்து இதைத்தான் படிக்க முடியும் கூறியிருக்கிறாரு. அதான் உண்மையும் கூட. மருத்துவம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் வந்து கிரகநிலை நன்றாக இருக்க வேண்டும். லக்கணத்தில் வந்து குரு வந்து விருட்ச லக்கணத்திற்கு ரெண்டாம் இலக்கணத்தில் திக்பலம் பெறுவது மிக அருமை. லக்கணாதிபதி உச்சமெல்லாம் ஓகே. பௌர்ணமிக்கு அடுத்த நிலையில் சந்திரனுடைய அமைப்பும் நன்றாக இருக்கிறது. சிம்மத்தில் கேதுதான் இருக்கிறார். ஆனாலும் மருத்துவத்திற்கு ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு கொள்ளணும்னு சொன்னார். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தோடு எட்டாம் பார்வையாக செவ்வாய் இருக்கிறது, கேது இருக்கிறது. சூரியனும் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதனால ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்து செவ்வாய் தொடர்பு கொள்ளவில்லை, குரு தொடர்பு கொள்கிறது. ஸோ இந்த அமைப்பெல்லாம் பார்த்து தான் அவர் வந்து மருத்துவத்தை விட அடுத்த நிலையான சுபத்துவ அமைப்பிற்கு உரிய விளக்கத்தை கூறியிருக்கிறார். அதுதான் உண்மை.
இவர் ஆறு எட்டு பன்னெண்டு என்ற தொடர்பை சொல்றாரு, அது அவருடைய ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. ஆகவே நண்பர்களே, பொதுவான கருத்து, இந்த நபர் உறுதியாக மருத்துவம் படித்து ஜெயிப்பதற்கான அமைப்பு விதியின் பலனை யாராலும் மாற்ற முடியாது என்றாலும் கூட இந்த ஜோதிட அமைப்பின்படி பல ஆயிரம் ஆயிரம் ஜாதகங்களை ஆய்வு செய்து நமக்கு கோல்டன் ரூல்ஸ் என்று கொடுத்த மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி ஐயா அவர்களுடைய விதி மிக மிக சரியாக இருக்கிறது என்பதற்கு எனது சேனலில் முதல் வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆக இந்த ஜாதகர் மருத்துவம் படிக்கட்டும், மற்றபடி எது படித்தாலும் வாழ்க்கையில முன்னுக்கு வருவதற்கு எல்லா வல்ல இறைவன் அருள் புரியட்டும், சரிங்களா? ஆனால் ஜோதிட ரீதியாக ஏதோ கூறுகிறோம் என்று மீண்டும் மீண்டும் எனது மதிப்புக்குரிய ஆசான் அவர்களை குறை கூறுவதை ஆதித்யா குருஜி ஐயா அவர்களை ஃபாலோ பண்ணவர்கள், அவரை ஃபாலோ பண்ணி தொழில்முறை ஜோதிடம் புரிபவர்கள், ஆர்வலர்கள், மாணவர்கள் உறுதியாக திரு குமார் ஐயா அவர்கள் மன்னிப்பு கேட்கும் வரை அவரை விடவே கூடாது. தொடர்ந்து வீடியோ போடுங்க. ஓகே, நன்றி.